தேர்தல் முடிஞ்சது, விமர்சனங்களை வைக்கிறார். ஒரு தடவை வச்சா தெரியாம பண்ணிட்டாருன்னு சொல்லலாம், மன்னிக்கலாம். ஒரு கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கிற ஒருத்தரை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நீக்கிற முடியாது. திருமாவளவன் சொன்ன வார்த்தை 100% சரி. ஒரு தடவை எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்ய முடியாது, ரெண்டாவது தடவையும் செய்ய முடியாது, மூணாவது தடவை, நாலாவது தடவை பேசிக்கிட்டே போனா அப்ப அவர் என்ன செஞ்சாலும் திருமாவளவன் வேடிக்கை பார்த்தால் திருமாவளவன் எதனால் கைகள் கட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சு. நம்மளாம் நாகரிகமா சொன்னா கூட்டத்துக்குள்ள பூட்டிய அறைகளுக்குள்ள அவரை கடுமையான கேள்விகளால் துளைத்தெடுத்தார்கள் மூத்த நிர்வாகிகள். நியாயமான ஒரு விமர்சனம் தான் அது. ஒருத்தர் பேசிக்கிட்டே போறார், கட்சியினுடைய தலைவர் நீங்க, உங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துது, பொது வெளியில உங்களை தலைகுனிய செய்யறாங்க, உங்களுடைய தலைமை பண்பை கேள்விக்குறியான்னு சொல்ல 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 திரும்ப அமைதி காத்தார். அது என்ன காரணம் நமக்கு தெரியாது. ஆதாரம் இல்லாமல் மற்றவங்க மாதிரி நான் குற்றம் சொல்ல மாட்டேன். ஆனாலும் திருமாவளவனுக்கு நல்லது இல்லைன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன். அவருடைய தலைமை பண்புக்கும் ஆளுமை பண்புக்கும் நம்பகத்தன்மைக்கும் இது அதை அசைச்சு பார்க்கிற ஒரு வேலை அப்படின்னு நான் சொன்னேன். நேற்றைக்கு தான் அந்த இதை நீக்கின பிறகு அவர் பயன்படுத்தின ஒரு வார்த்தை, என்னுடைய நம்பகத்தன்மையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை கடுமையாக, அதுதான் நிஜமான வார்த்தை. இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வர்றதுக்கு இத்தனை மாசம் ஆயிருக்கு, இத்தனை வாரங்கள் ஆயிருக்கு குறைஞ்சபட்சம்.